வணக்கம். ஏலக்காயை பல நூற்றாண்டுகளாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இது வாசனை பொருளாக மட்டும் இல்லாமல் இதில் எண்ணற்ற மருத்துவ குணங்களும் அடங்கியிருக்கு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஏலக்காயை மென்று சாப்பிடுவதன் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏலக்காய் சித்த மருத்துவத்தில் மிகவும் முக்கியமான பங்கு வகிக்குது. ஏலக்காயில் புரதம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, sodium, vitamin A, vitamin B, vitamin C சத்துக்கள் அடங்கியிருக்கு. பசியே இல்லை, சாப்பிட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிட்டு வர உடம்புல மெட்டபாலிசம் அதிகரிக்கும், ஜீரண உறுப்புகள் பலம் பெறும், ஜீரண உறுப்புகளை துரிதப்படுத்தி ஜீரண நீரை சுரக்கச் செய்யும். இதனால் நல்லா பசி எடுக்கும், வயிறு உப்புசம், வயிற்று வலி, வயிற்று பொறுமல் போன்ற பிரச்சனைகள் குணமாகும். அதிக மார்பு சளி காரணமாக மூச்சு விடுறதுல சிரமம், அதிக இருமல் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்க ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வர நெஞ்சில் உள்ள சளி கரைந்து வெளியேறும். நெஞ்சு சளியை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா, வைரஸை எதிர்த்து போராடி அளிக்கக்கூடியது இந்த ஏலக்காய். ஜீரண உறுப்புகளில் உள்ள கோரால் கோளாறு காரணமாக தான் வாய் துர்நாற்றம் ஏற்படும். ஏலக்காயை தினமும் ஒன்று சாப்பிட்டு வர வாய் துர்நாற்றம் நீங்கி வாய்க்கு நல்ல மணம் கொடுக்கும். உடம்புல அடிக்கடி நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம் நம் உடம்பில் தேங்கி இருக்கிற நச்சுக்கழிவுகள் தான். தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வர உடம்புல இருக்கிற கழிவுகள் நீங்கி உடல் புத்துணர்ச்சி பெறும். ஏலக்காய் சாப்பிடும்போது வாய் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவுமே நல்லது. வாய்ப்புண், பல் சொத்தை, பல்வலி, ஈறுகள் வீக்கம் போன்றவை இருக்கிறவங்க ஒரு ஏலக்காயை உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிட்டு வர அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். வாகனங்களில் போகும்போதோ அல்லது வெளியில் போகும்போதோ நிறைய பேருக்கு வாந்தி, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுண்டு. அவங்க வாயில் ஒரு ஏலக்காயை போட்டு மென்னுட்டே போகிறதுனால வாந்தி, தலை சுற்றல் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மூச்சு விடுறதுல அதிகமாக சிரமம் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் அவஸ்தைப்படுறவங்க தினமும் ஒரு ஏலக்காயை மென்று சாப்பிட்டு வர சுவாசம் சீராகும் மற்றும் சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளும் குணமாகும். இத்தனை நன்மைகளை கொண்ட ஏலக்காயை நம்மும் தினமும் எடுத்துக்கிட்டு பயன்பெறணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.